நாட்டின் சமூக மாற்றத்திற்கு வித்திட்ட அரசியல் தலைமைகளில் ஒருவரான காலம் சென்ற பிரதமர் அமரர் எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கவின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு தினம் இன்றாகும். இதனை முன்னிட்டு நினைவு தின நிகழ்வுகள் ஹொருகொல்ல பண்டாரநாயக்க நினைவு சமாதிக்கு அருகில் இடம்பெற்றது.
sri lanka சுதந்திர கட்சியை ஸ்தாபித்து தேரர்கள், வைத்தியர்கள், ஆசிரியர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் உள்ளிட்ட அனைத்து சக்திகளையும் ஒன்றிணைத்து இந்த நாட்டின் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு பாரிய சேவைகளை புரிந்த எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்க இந்த நாட்டின் நான்காவது பிரதமராக கடமையாற்றியிருந்தார். போக்குவரத்து, காப்புறுதி, சுகாதாரம் மற்றும் கலாசாரம் உள்ளிட்ட துறைகளில் சேவைகளை மக்கள் மயப்படுத்திய பெருமை அமரர் பண்டாரநாயக்கவையே சாரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் திகதி துப்பாக்கி பிரயோகத்திற்கு இலக்கான எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்க தமது இன்னுயிரை நீத்தார். அவரது ஐம்பத்தி ஏழாவது நினைவு தின நிகழ்வுகள் இன்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க உள்ளிட்ட பண்டாரநாயக்க குடும்பத்தின் அங்கத்தவர்களது பங்கு பெற்றதுடன் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை திஹாரிய இஸ்லாமிய அங்கவீரர் நிலையத்தின் மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வும் இதற்கிணைவாக நடைபெற்றது.
අපි සංහිඳියාව ගැන කතා කරන මේ යුගයේ
இனங்களிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெறுவது அரிது. யுத்தத்திற்கு பின் நல்லிணக்கம் கட்டியெழுப்பப்பட்டவாறு உள்ளது. அது மிக முக்கியமானது.
සහ විශාල කැපවීමකින් පුළුල් වැඩපිළිවෙලක් ක්‍රියාදාමයක් ආරම්භ කරලා තියෙනවා.